திருச்சிற்றம்பலம். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, விளக்கு. இந்த விளக்கை பத்தி ஏற்கனவே நம்ம ஷார்ட் வீடியோல ஒன்று போட்டிருக்கோம், விளக்குக்கு ஏன் விளக்குன்னு பேர் வந்துச்சுன்னு. இப்போ அந்த விளக்கெல்லாம் விளக்குனால விளக்கு என்னென்னத்தெல்லாம் விளக்குது அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சரி, இந்த விளக்கை ஏற்றுவதனால நம்மளுக்கு என்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்க போறோம். இது நான் சொல்லலைங்க, திருமூல சித்தர் சொல்றாரு. விளக்கினை ஏற்றி வெளியை அறிமின், விளக்கினின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள் விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே அப்படிங்கிறார் எம்பெருமான் திருமூலர். அப்படின்னா அதுக்கு அர்த்தம் என்ன? இப்போ நம்ம சிம்பிளா இப்போ எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி ஒரு விளக்கமும் அதற்கு அப்பாற்பட்டு ஒரு விளக்கம், ரெண்டு விளக்கம் கொடுக்குறோம். இப்போ எப்படின்னா, விளக்கினை ஏற்றி வெளியே அறிமின். இப்போ இருள் சூழ்ந்து எப்பயுமே வீடை வச்சுக்கிற கூடாது. அப்போ விளக்கை பொருத்தணும்னா ஒரு வெளிச்சம் வருது, அதன் மூலமா வெளியில இருக்கக்கூடிய பொருட்கள் தெரியுது, எல்லாம் தெரியுது. அந்த விளக்கு எதற்காக ஏற்ற சொல்றோம் அப்படின்னா, என்னதான் நமக்கு கண்ணில் ஒளி இருந்தா கூட இங்க இருட்டா இருந்துச்சுன்னா ஒன்றும் தெரியாது. அப்போ இந்த ஒளியும் அந்த ஒளியும் புறமும் அகமும் ஒன்னா கனெக்ட் ஆகணும். அதுக்குதான் அந்த விளக்கை ஏற்றி வெளியே அறிமின், விளக்கினின் முன்னே வேதனை மாறும். நீங்க எதனாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த பெண்கள்லாம் விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு விளக்குக்கு முன்னால வேண்டுனா அது அந்த இறைவனுக்கு முன்னால வேண்டுன மாதிரி அர்த்தம். அது எப்படின்னு நம்ம இப்ப சொல்றோம். எப்படின்னா, ஏன் இந்த விளக்குக்கு முன்னாடி விளக்கை ஏற்றி வச்சுட்டு சொன்னோம் அப்படின்னா, விளக்குக்கு ஏன் விளக்குன்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லி நம்ம ஷார்ட் வீடியோல போட்டிருக்கோம்னு சொன்னேன். அதை இப்ப இன்னொரு தடவை கூட நம்ம சொல்றோம். விளக்குக்கு ஏன் விளக்கு என்று பெயர் வந்தது என்றால், இறைவன் சோதிமயமாக இருக்கிறான் என்பதை விளக்கி கொண்டிருப்பதனால் அதற்கு பேர் விளக்கு. அப்புறம் விளக்கை விளக்கும் விளக்குடையார்கள். இப்போ விளக்கு இருக்கு, இந்த விளக்குக்கு ஒரு விளக்கம் சொல்றோம். இந்த விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் முதற்கொண்டு விளக்கில் விளங்கும் விளக்கவர் தாமே. அவரு யாருன்னா, அவரும் விளக்குக்குள் விளங்கக்கூடிய அந்த சோதியின் அம்சம் அப்படின்னு சொல்றாரு. இதுக்குதான் சீவன் என்ன சிவன் என்ன வேறு இல்லை, நாம தான் அந்த சிவம் அப்படிங்கிறத திருமூலர் அற்புதமா சொல்றாரு. அதனால நம்ம எல்லோரும் வீட்டுல தீப விளக்கை ஏற்றி வைத்து அதன் முன்னால் அமர்ந்து நம்ம நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் அடைந்து நல்ல பெயரும் புகழோட, நல்ல எண்ணத்தோட, நல்ல அறிவோட, நல் ஞானத்தோட, நல் செல்வத்தோட நீரூடி வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வணங்குகிறேன். ஓம் திருமூலாய நமக. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, நிறைய பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க. நல்ல விஷயம்தான் நம்ம சேனல்ல சொல்லப்படுது, சரிங்களா? நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.